அதாவது தமிழ்நாட்டுல இதுவரையிலும் திமுக தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தது கிடையாது கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலத்துல இருந்து நான் ஏற்கனவே பல முறையில் அவங்களை சொல்லிருக்கிறேன் ஆட்சிக்கே வராத போது ஆட்சிக்கு வருங்கிற ஒரு உறுதியான நிலை இல்லாத போது இவள் கூட்டணி ஆட்சி பத்தி கூட்டணி இருந்தால் என்ன கூட்டணி இல்லாமல் இருந்தால் என்ன இருந்தாலும் எதையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவ்வாறு சொல்லியிருக்காரு நினைக்கிறேன் ராகுல் காந்தி இனிய நண்பர் தான் ஆனா ஆட்சியில பங்கே தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராதுன்னு மேலும் ஒரு கருத்தையே கூட்டணி இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலையா காங்கிரஸ் கட்சி நீங்க எல்லாரையும் முன்னாடி கேட்டுட்டே இருப்பீங்க உங்க கூட்டணி எல்லாரும் வெளியே போயிட்டு இருக்காங்களே அவங்க கூட்டணி அப்படி இருக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி இருக்கு எப்படி நீங்க இரநூறு இடம் ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்டுட்டே இருப்பீங்க இப்ப நான் சொல்லி தான் நாங்க இரநூறு இடத்துல ஜெயிப்போம் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக இரநூறு தொகுதிகளிலும் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் ஆனால் திமுக மதிப்புக்குரிய முதலமைச்சர் சொன்னது மாதிரி அவருடைய கூட்டணியில் காங்கிரஸ் நீடிக்குமா அல்லது விஜய் கட்சிக்கு போவாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ உங்களுக்கு கேள்விக்கு இருந்தால் கூட கனிமொழி சகோதரி டெல்லியில் போய் ராகுல் காந்தியை சந்திச்சிருக்காங்க இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் இப்படி சொல்லியிருப்பது பார்த்தா அவர்களுக்கே ஒரு அச்சமும் ஒரு பயமும் இன்னைக்கு அவங்கள்ட்ட இருக்கு அதனால தான் இன்னைக்கு கூட்டணி பலம் இல்லாமலும் அவர்கள் இருக்கிறார்கள் எப்படி பார்க்கிறீங்க அடுத்த திமுக ஆரம்பிச்ச காட்டு காலத்துல இருந்து இன்று வரையிலும் வந்து ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை அவங்க விட்டதே கிடையாது யாரோ கொண்டு வந்ததுக்கு தாங்கள் தான் கொண்டு வந்தோம் தாங்கள் தான் செஞ்சோம்னு சொன்னா அதுல எந்த விதத்துல ஒரு நியாயம் இருக்கு அப்படிங்கிறது தெரியல அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது அண்ணன் ஈபிஎஸ் அவர்கள் அன்றைக்கு மத்தியில் அமைச்சராக இருந்தது பாரதிய ஜனதா கட்சி அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த மதிப்புக்குரிய ஜே பி நட்டா அவர்கள் இன்றைக்கும் அவர்கள் தான் அதே துறையில் அமைச்சராக நீடிக்கிறார்கள் அன்றைக்கு அண்ணன் யூபிஎஸ் அவர்கள் ஜே பி நட்டா அவர்களிடம் பேசி நீட் வேணும் கண்டிப்பாக வேணும் எங்கள் கிராமப்புற பிள்ளைகள் அரசு பள்ளிக்கூடங்கள் படிக்க கிராமப்புறத்தில் உள்ள அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும் சொன்ன உடனே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா அவர்களும் மாநில முதலமைச்சர் ஈபிஎஸ் அவர்களும் கலந்து பேசி கிராமப்புற அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு கேட்டு அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிராமப்புறத்தில் உள்ள ஏராளமான உதாரணத்து சொல்லணும்னா நம்ம மானூரில் படித்த பள்ளி ஒரு மாணவி கூட அவர்கள் அம்மா வந்து விவசாய கூலி வேலை பார்க்கக்கூடிய ஒரு வீட்டிலிருந்து இன்னைக்கு மருத்துவ கல்லூரிக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்னு சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் பாரதிய ஜனதா கட்சி அந்த பாரதிய ஜனதா கட்சியில் அமைச்சராக இருந்த ஜே பி நட்டா அவர்கள் அன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த ஏபிஎஸ் அவர்கள் இதை கூட மறைப்பதற்கு சொல்வதற்கு மனமில்லை அவர்கள் செய்ததை தாங்கள் செய்ததாக சொல்வது எந்த விதத்தில் நியாயம் இதுதான் கோய கோயபல் தத்துவம் நகைச்சுவையா இருக்கு எப்படி ஒப்பிட்டு சொல்லலாம் பாத்தீங்கன்னா அரசு அரசியல் வேலை பார்க்கக்கூடிய பழைய ஓய்வு திட்டத்தை தேர்தல் அறிக்கையில் கொண்டு வரணும்னு சொன்னாங்க நாலே முக்கால் வருஷம் ஆச்சு இல்ல ரெண்டு மாசம் தான் இருக்கு இப்போ ஜாக்டோ ஜியோ போராட்டத்துக்கு பிறகு ஆனா அவங்களுக்கு எந்த அடிப்படையில லட்டு எல்லாம் கொடுத்துட்டு போனாங்கன்னு தெரியல வாயில லட்டு கொடுத்தாங்க திருநெலியா இருந்தா அல்வா கொடுத்துருப்பாங்க எல்லாருக்கும் லட்டு எல்லாம் விளங்கிட்டு போனாங்க அடுத்த ஜூன் மாசம் தாரம்னு சொன்னா எப்படி அந்த ஜூன் மாசம் முதலமைச்சராக இருக்கக்கூடியது அண்ணன் யூபிஎஸ் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணன் யூபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இது ஏமாற்று வேலை திமுக இப்பொழுதுமே ஏமாற்று வேலையில கைதேர்ந்தவர்கள் கலைஞரிடம் இருந்து நான் கற்றுக்கொண்டது உழைப்பு அதை என் பையனுக்கு உதயநிதி அதாவது குடும்ப ஆட்சி நாங்க தான் இருப்போம் அப்படிங்கிறத மறைமுக சொல்லியிருக்கார் தேசிய ஜனநாயக கூட்டணி நேற்று கலைஞர் இன்று மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் நாளைக்கு அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வருவார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் குடும்ப ஆட்சி அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கார் ஆனால் இனிமேல் தமிழகத்தில் குடும்ப ஆட்சி நிச்சயமாக ஈடுபடாது தேசிய ஜனநாயகம் ஒவ்வொரு தடையும் இதே இடத்துல என்ன கேட்கறீங்க முதலமைச்சர் பெரும்பான்மை யார் இருக்காரோ அவங்க தான் அமைச்சராக இருப்பாங்க போதுமா அவங்க சாதனை எல்லாமே பொய்யான தேர்தல் வாக்குறுதி தான் அவங்களுடைய சாதனை உதாரணத்துக்கு சொல்ல போனா எந்த வாக்குறுதியும் சொன்ன இப்ப அவர்கள் சொன்னாங்க பத்து சதவீதம் கொண்டோம் காலமுறை ஊதியம் சொன்னாங்க அதுக்கப்புறம் வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் தருவோம்னு சொன்னாங்க அரசு மருத்துவமனைகளில் வேலை பார்க்கக்கூடிய செவிலியர்களுக்கு நிரந்தர பணியமைத்துவோம்னு சொன்னாங்க மின்சார வாரியத்தில் பணியிருக்கின்ற டெம்பரரியாக பணியாற்றணும்னா நிரந்தரமாக்குவோம்னு சொன்னாங்க எதையுமே அவர்கள் செய்யலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல சொன்ன தேர்தல் வாக்குறது எதுவுமே செய்யலை இனிமேல் என்ன செய்ய போகிறாங்க சாதனையாக மத்திய அரசு ரொம்ப குடைச்சல் கொடுத்ததாகவும் சொல்லியிருக்காரு திமுக வளர்ச்சியை பார்த்துட்டு மத்திய அரசு நினைச்சிருந்து குடச்சல் கொடுத்து உங்க பின்ன தள்ளப்படுவது என்பது உறுதி ஆனா அதுக்கு மத்திய அரசு காரணம் இல்ல தமிழக மக்கள் தான் காரணம் எந்த முதல்வர் சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டிலயா அங்கன்வாடி தனியா எடுத்திருக்கேன் ஏன்னா இருபது சதவீதம் இன்னைக்கு கருத்து கணிப்புல எனக்கு கூட இருக்கு ஒரு டிவிலையும் கருத்து கணிப்பு எடுத்துருக்காங்க அதுலயும் திருநெல்வேலி தொகுதி தான் கூடுதல் இருக்கு ராதாபுரம் தொகுதி கூட இருக்கு இந்த சூழ்நிலையில எப்படி முதலமைச்சர் அவர்கள் அப்படி சொல்ல முடியாது அவங்க ஒரு கருத்து கணிப்பை வச்சு ஒரு பேப்பர்ல ஒரு விளம்பரத்தை போட்டு விட்டுருக்காங்க கடந்த வாரம் கூட சந்திக்கும் போது மக்களுக்கு தேவையான கோடி ரூபாய் வரலை எங்களுக்கு தமிழகத்துக்கு வந்தா நீங்க எல்லாம் நிரந்தரப்படுத்தப்படும் இதுக்கு காரணம் அதாவது காங்கிரஸ் கட்சியில இருந்ததை காட்டிலும் முந்நூறு மடங்கு அதிகமாக இன்னைக்கு வந்து தமிழகத்திற்கு பணம் வந்து கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் கோடி ரூபாய் வந்திருக்கு இந்த பதினாலு லட்சம் கோடி ரூபாயும் சாலைகள் மூலமாக மருத்துவமனைகள் மூலமாக விமான போக்குவரத்து விமான நிலையங்கள் விமான போக்குவரத்து மூலமாக ரயில் மூலமாக இன்னைக்கு பதினோரு வந்தே பாரத் ரயில் போகுது இது யாருக்கு யாருடைய பணம் மத்திய அரசுடைய பணம் எங்கே ஓடுது தமிழ்நாட்டில் ஓடுது இன்னைக்கு திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் முந்நூறு கோடி ரூபாய்க்கு மருத்துவமனை கட்டிடம் நடந்துட்டுருக்கு இதில் நூற்றி பத்து கோடி ரூபாய் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போதே வந்தது இப்போது எழுபது கோடி ரூபாய்க்கு கிரிட்டிக்கல் கேர் சென்டர் அதன் பிறகு இருபது கோடி ரூபாய்க்கு புதிய நவீன மருத்துவமனைகள் இன்றைக்கி ஸ்கேன் சென்டர் எல்லாமே மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் கிடையாது இது எல்லாமே மத்திய அரசு கொடுத்த பணம் இவர்கள் இந்த கோயப்பல் தத்துவத்தை அதாவது திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொன்னால் உண்மையாகும் அது மாதிரி தான் இன்னைக்கு திமுக தோல்வி பயத்தால மத்திய அரசுலேருந்து வரல நீங்க என்ன செய்றீங்க மக்கள் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டாங்க இன்னைக்கு ஒரு எம்பி கூட இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிடையாது நீங்க உங்க நிர்வாகத்துல என்ன பண்ணீங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடு கவி கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு சொன்னீங்களே கஞ்சா முழுதும் விற்கிற தமிழ்நாடாலாம் இருக்கு இன்னைக்கு மெத்தப்பட்டின் போன்ற சிந்தட்டிக் ட்ரக் எல்லாம் விற்கக்கூடிய நாடெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாடு உருவாய் போயிருக்கிறது சொத்துவரி கூட்டின தமிழ்நாடு மின்சார கட்டணம் கூட்டினா தமிழ்நாடு மின்சார கட்டணத்தையும் சொத்து உரியும் கூட்டினா திமுக அரசாங்கம் எல்லா அமைச்சர்கள் மீதும் ஊழல் வழக்குகள் பாலியல் வன்கொடுமைகள் லாக்க மரணங்கள் யாருடைய ஆட்சியில் முன்னேற்ற கழக ஆட்சியின் மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியின் நிலைக்கு நடைபெற்று கொண்டோம் முடிஞ்ச உடனே கண்டிப்பா நாங்க இந்த டிமாண்டும் கிடையாது எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறணும் இது இதுவரையிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை நடக்கும் போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆனால் பிரேமலாதா எல்லா சைடும் நாங்கள் பேச்சு நடத்திட்டு இருக்கோம் அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது அது அவருடைய கருத்து அவருடைய கருத்துக்கு நான் சொல்ல முடியாது நீங்கள் இந்த கவர்னரோட தேனீரையில் கூட அவருடைய இல்லை மதிப்புரிய சுதீஷ் அவருடைய நண்பர் நீண்ட நாளே நண்பர் அந்த அடிப்படையில் நான் அவருடன் பேசிக்கொண்டிருந்தேன் தவிர கூட்டணி பேச்சுவார்த்தை பற்றி மேல வாய்ப்பு இருக்கிறதா அது பத்தி இப்பொழுது எதுவும் கருத்து வரவில்லை பிரதமர் ஒன்னாம் தேதி வருவாங்க அப்போ பார்க்கலாம் திருமதி சசிகலா அம்மா அவர்களை திரு மதிப்பூரி ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த மட்டும் அது அவருடைய நிலைப்பாடு என்ன என்பது இதுவரைக்கும் தெளிவாக இல்லை வந்த பிறகு அது பத்தி குறித்து முதல் முதல்ல அன்புகுறி அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நான் அவரை குருஜின்னு சொல்லுவேன் அவர் என்ன குருஜின்னு சொல்லுவார் முதல்ல அவர் பாளையத்துல ஜெயிக்கட்டும் மத்த பத்தி பேசலாம் ஏற்கனவே குடும்ப ஆட்சி நடக்கும் சொல்லிட்டேன் ஒரு குடும்பம் நடைமுறைகிறது ஒரு தான் இன்னைக்கு தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஆண்டு கொண்டிருக்கிறது அதற்கான மாற்றம் மக்கள் மனதில் வர வேண்டும்